வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் இதுவும் காதல்தான். கதைக்குள்ள போலாமா? மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கிவிட்டு கோவிலில் இருந்து வெளியே வந்த பார்த்திபனும் சுமதியும் அங்கு பூக்காரனிடம் கோயிலுக்கு பூ வாங்கி கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து அமைதியாக நின்றனர். அவர்கள் முகத்தில் ஒரு ஆச்சரியம் கலந்த பிரமிப்பு தெரிந்தது. இருவரும் ஆச்சரியத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த பார்வையில் அவர்களிடையே சில கேள்விகளும் அதற்கான பதில்களும் பரிமாறப்பட்டன. அந்த மௌனத்தை சுமதியே முதலில் கலைத்தாள். என்னங்க, அது அவங்க கவிதா தானே என்றாள் தயக்கத்துடன். அந்த பெண்ணை தன் கணவனுக்கு சுட்டி காட்டிக் கொண்டு. அந்த பெண்ணையே பார்த்து கொண்டிருந்த பார்த்திபன் அமைதியாக தலையை அசைத்தார். வாங்க போய் அவங்கள பார்க்கலாம் என்று பரபரப்பாக அவள் முன்னால் செல்ல பார்த்திபன் தயக்கத்துடன் அமைதியாக பின்னால் சென்றார். அவர் அவளை நோக்கி எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் அவர் மனதில் ஒவ்வொரு எண்ண அலைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. சுமதியை பார்த்த அந்த பெண் அதிர்ந்து நின்றாள். நீங்க சுமதி சுமதி தானே என்றாள் ஆச்சரியம் அடைந்தவள் போல். ஆமா, நீங்க என்ன மறந்துட்டீங்களா கவிதா என்றாள் சுமதி பரபரப்பாக. நோனோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களை நான் எப்படி மறக்க முடியும்? ஆனா முன்ன விட இப்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்க, அதுதான். ஆமா, எப்படி இருக்கீங்க? அவர் வந்திருக்காரா என்றாள் சிரித்து கொண்டு. ஆ, நாங்க நல்லா இருக்கோம், தோ அவர்தான் வந்திருக்காரு என்று திரும்பி பார்த்திபனை பார்த்தாள் சுமதி. கவிதா ஆவலாக அவனை பார்த்தாள். அவள் முகத்தில் இருந்த புன்னகை நின்றது. அதற்கு பதில் பல உணர்ச்சிகள் அவள் முகத்தில் பிரதிபலித்தது. இதை கவனித்த சுமதி அமைதியாக பார்த்திபனை சீக்கிரம் வர சொல்லி கையை ஆட்டினாள். வயசாகிடுச்சுல்ல, அதுதான் தடுமாற்றம் அதிகமாயிடுச்சு என்று சிரித்தாள் சுமதி. கவிதா அமைதியாக சிரித்து கொண்டே தன்னை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு வந்த பார்த்திபனை பார்த்து தலையை ஆட்டினாள். என்ன பார்த்திபன், எப்படி இருக்கீங்க? ஆமா, சுமதி உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு கிண்டல் பண்றாங்க பாருங்க என்றாள் கிண்டல் நிறைந்த சிரிப்புடன். சுமதியை பார்த்த பார்த்திபன் சிரித்து கொண்டே, ஆமா கவிதா, நீ எப்படி இங்க? உங்க வீட்டுல அவர் வந்திருக்காரா? எப்படி இருக்கிற? எத்தனை பசங்க என்று படபடப்பாக கேட்டுக்கொண்டே போன பார்த்திபனை தடுத்தாள் கவிதா. இருங்க இருங்க, நான் இங்க எங்க ஆபீஸ் விஷயமா வந்தேன். ஆமா, எங்க தங்கியிருக்கீங்க? ஹோட்டல்ல தான் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன். ரெண்டு நாள் தானே, வேலை முடிஞ்சிருச்சு, ராத்திரிக்கு தான் ட்ரெயின், அதுதான் கோயிலுக்கு போலாமேன்னு வந்தேன். இவ்ளோ தூரம் வந்தீங்களே, எங்களை பார்க்க வரணும்னு உங்களுக்கு தோணலையா? எங்களை சுத்தமா மறந்துட்டீங்கல்ல என்றாள் சுமதி பொய்யான கோபத்தோடு. ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க மதுரையில இருக்கீங்கன்னு தெரியும், ஆனா என்கிட்ட போன் நம்பர் அட்ரஸ் எதுவும் இல்ல. சரி, அப்ப கண்டிப்பா நீங்க இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரணும், மதியம் சாப்பாடு அங்கதான் உங்களுக்கு என்றாள் சுமதி அவள் கைகளை பிடித்து கொண்டு.
ஆமா கவிதா, கண்டிப்பா நீ வரணும் என்ற பார்த்திபனை பார்த்து சற்று நேரம் யோசித்த கவிதா, உம் சரி நான் போய் சாமி கும்பிட்டு அப்படியே ரூமை வெக்கெட் பண்ணிட்டு வந்துடுறேன், அட்ரஸ் கொடுங்க என்றாள். ஆ அதெல்லாம் முடியாது, நாங்க இங்கேயே வெயிட் பண்றோம், நீங்க பொறுமையா சாமி கும்பிட்டு வாங்க, நாம போய் ரூமை காலி பண்ணிட்டு போலாம் என்று திட்டவட்டமாக கூறிய சுமதியை பார்த்து சிரித்தாள் கவிதா. அன்று பார்த்திபன் காரை ஓட்ட பின் சீட்டில் சுமதியுடன் அமர்ந்திருந்த கவிதாவின் மனதில் பழைய நினைவுகள் அசை போட ஆரம்பித்தது. அங்கிருந்த மௌனத்தை பார்த்தால் அந்த மூவரின் மனதிலும் ஒரே நினைவுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதும் லேசாக புரிந்தது. என்ன மிஸ்டர், மேல இடிக்கிற மாதிரி போறீங்க, என்ன ரேக்கிங்கா? பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை என்று முறைத்த கவிதாவை பதட்டத்துடன் பார்த்த பார்த்திபன், கடவுளே நான் ராக்கிங் பண்றனா மேடம் என்று அவன் ஏதோ கூறுவதற்குள், என்னது மேடமா என்றாள் மீண்டும் அவனை முறைத்து கொண்டு. கடவுளே என்ன இது, இந்த சென்னையில எது பேசினாலும் தப்பாதான் போகுது. ஆ மிஸ், நானும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தான், நான் தெரியாம உங்களை இடிச்சிட்டேன், கிளாஸ் ரூமை தேடிட்டு போயிட்டு இருக்கிறேன், அந்த பதட்டத்தில் இடிச்சிட்டேன், சாரி என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்த கவிதா லேசாக புன்னகை செய்தாள். சரி, உங்க குரூப் என்ன? B S C chemistry. ஓ, நானும் அதுதான். சரி, அதோ அந்த பில்டிங் தானா, வாங்க என்று அவனை அழைத்து சென்றாள். ரொம்ப thanks miss. நான் கவிதா. ஆமா, உங்க பேரு? என் பேரு பார்த்திபன். ஓ, நைஸ் நேம். சரி, நீங்க எந்த ஊரு? மதுரை பக்கம். நான் இங்கதான் காலேஜ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன். ஆமா, நீங்க? நான் சென்னை தான், எங்க வீடு இங்கதான் அடையார்ல. சரி, தோ இதுதான் நம்ம கிளாஸ் என்று இருவரும் உள்ளே சென்றனர். இப்படி மோதலில் ஆரம்பித்த அவர்கள் நட்பு நாளவட்டத்தில் நல்ல ஒரு ஆழ்ந்த நட்பாக மாறியது. மூன்று மாதங்கள் சென்றது. அன்று வழக்கம் போல் காலேஜிற்கு வந்த கவிதா தனக்கு முன்னால் எப்பொழுதும் வந்திருக்கும் பார்த்திபனை அன்று காணாமல் திகைத்தாள். ஏய் சுரேஷ், பார்த்திபன் ஊரும் தானே, அவன் ஏன் இன்னும் வரல? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்றாள் பரபரப்பாக. அதெல்லாம் ஒன்னும் இல்ல, அவன் காலையிலேயே இங்க வந்துட்டான். ஆனா ரெண்டு நாளா ரொம்ப டல்லா தான் இருக்கிறான் கவி. சரி, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன் இரு என்று எழுந்தவனே, அதெல்லாம் வேண்டாம், நானே போய் பாத்துக்கிறேன், நீ இரு என்று எழுந்து வெளியே சென்றாள் கவிதா. காலேஜ் முழுவதும் அவனை தேடி அலைந்த கவிதா அவனை காணாமல் சோர்ந்து கிளாஸிற்கு திரும்பினாள். சற்று தூரத்தில் சிமெண்ட் பெஞ்சில் சாய்ந்து கொண்டு படுத்திருந்த பார்த்திபனை பார்த்து அவனிடம் ஓடினாள். ஏய் பார்த்தி, என்னடா இங்க வந்து படுத்திருக்க? நான் உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஆமா, என்னாச்சு, ஏன் இப்படி டல்லா இருக்கிற என்று அவன் அருகில் அமர்ந்தாள். மெதுவாக எழுந்து அமர்ந்த பார்த்திபன், உடம்பு முடியல கவி, ஒரே டயர்டா இருக்கு. ஏண்டா? ஒரு வாரமா சரியா சாப்பிடல. எதுக்கு?
எங்க அந்த கேன்டீன் சாப்பாடு எனக்கு செட் ஆகல. ஹோட்டல்ல தினமும் சாப்பிடுற அளவுக்கு நமக்கு வசதி பத்தாது. ஊர்ல எங்க தாத்தா தனியா விவசாயம் பண்றாரு. அவரை சும்மா சும்மா கஷ்டப்படுத்த எனக்கு சங்கடமா இருக்கு. அட சரியான முட்டாளாடா நீ. சாப்பாடு சரியில்லைன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன? நீ தினமும் சாப்பிட கேன்டீனுக்கு ஓடுறதால நல்லாதான் இருக்கும்னு நானும் நினைச்சிட்டேன். என்ன பண்றது, பொழுதோட போனாதான் அந்த சாப்பாடாவது கிடைக்கும். நேரமானா அதுவும் போட மாட்டாங்க. அதுதான். ஆனா இந்த ஒரு வாரமா வயிறே சரியில்லை கவி, என்னமோ பண்ணுது. அதனாலதான் நான் சரியா சாப்பிடாம இருந்துட்டேன். சரி இந்தா, இன்னைக்கு என் சாப்பாடை சாப்பிடு, நாளையிலிருந்து உனக்கும் சேர்த்து நான் எடுத்துட்டு வரேன் என்று தன் பேக்கில் இருந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து கொடுத்தாள் கவிதா. ஆமா உனக்கு? எனக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். ரோஷினி கூட ஷேர் பண்ணிக்கிறேன், நீ சாப்பிடு என்று தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்தாள். கையை கூட கழுவாமல் அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து அதிலிருந்த வெஜிடபிள் பிரியாணியை ஆவலாக சாப்பிட்ட பார்த்திபனை பார்த்து அமைதியாக இருந்தாள் கவிதா. அப்பாடி, இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. ஆமா, தினமும் எனக்கு எடுத்துட்டு வரேன்றியே, உங்க பாட்டி எதுவும் சொல்ல மாட்டாங்களா? ஆமா, நான் தான் காலையில எழுந்து சமைக்கணும். எங்க பாட்டிக்கு அப்படியே கண்ணு நல்லா தெரியும் பாரு. கவிதா பாவம், நீயே வீட்லயும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்க பாட்டியும் பாத்துக்கிட்டு காலேஜுக்கும் வர, இதுல நான் வேற எதுக்கு தொந்தரவு? போதுண்டா சாமி, நான் என்ன உனக்காக தனியாவா சமைக்க போறேன்? எங்களுக்கு சமைக்கிறதுல உனக்கும் கொஞ்சம், அவ்வளவுதான். படிக்கிற பையன் வெறும் வயித்தோட இருந்தா எப்படி? நல்லா சாப்பிட்டாதானே படிக்கிறது மண்டையில நிக்கும் என்று அவன் தலையில் லேசாக குட்டினாள். சரி வா, கிளாஸுக்கு போலாம், விட்டா இப்படி ஓபி அடிப்ப என்று எழுந்து சென்றாள். அவளை அன்பாக பார்த்து கொண்டிருந்த பார்த்திபன் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இதுவரை அவள் மீது இருந்த நல்ல நட்பு காதலாக அரும்பிவிட ஆரம்பித்தது. அது நாளுக்கு நாள் வளர்ந்து பூத்து குலுங்கியது. இருவரும் காலேஜ் படிப்பை முடித்து ஒரு தனியார் கம்பெனியில் நல்ல பணியில் அமர்ந்தனர். அங்கும் தன் நட்பை தொடர்ந்து கொண்டிருந்தனர். நாட்கள் உருண்டோடி கொண்டிருந்தது. எதிர்பாராமல் தனது பாட்டியின் திடீர் மரணம் கவிதாவை சற்று திணற செய்தது. தாய் தந்தை சொந்த பந்தம் எதுவும் இல்லாமல் தனியாக நின்ற கவிதாவிற்கு ஒரே ஆறுதலாக நின்றான் பார்த்திபன். அவனது அன்பான கவனிப்பையும் தன் மீது கொண்ட பாசத்தையும் அப்பொழுதுதான் உணர ஆரம்பித்தாள் கவிதா. அன்று தன் காதலை பார்த்திபன் வெளிப்படுத்தியதும் தன் மனதின் எண்ணத்தை அவன் கூறுவதை கேட்டு ஆச்சரியம் அடைந்த கவிதா சற்று நேரம் திகைத்து நின்றாள். என்ன கவிதா, எதுவும் பதில் சொல்லல? என்ன பிடிக்கலையா? கணவனா ஏத்துக்க தயக்கமா இருக்கா? நமக்குள்ள வெறும் நட்பு மட்டும்தான் இருக்கா? நான் தான் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டேனா?
பார்த்திபன், என்ன இது இப்படி பேசுறீங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்று அவள் வெட்கத்துடன் தலையை குனிந்தாள். அப்ப கவி, உன் மனசுலயும் இந்த சிரிப்பு? ஓ my God என்று மகிழ்ச்சியில் தடுமாறிய பார்த்திபனை பார்த்து, எஸ் பார்த்திபன், இத்தனை வருஷம் உன் கூட பழகும் போது எனக்கு உன்கிட்ட வெறும் நட்பு மட்டும்தான் இருந்தது. ஆனா நான் தனியா நின்னப்ப நீ கொடுத்த அந்த ஆதரவு, அன்பு, இதெல்லாம் தான் உன் மேல எனக்கு காதலை வளர்த்துது. சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த நான் முதல்ல தாத்தா கிட்ட போய் சொல்லணும். நான் நாளைக்கே கிளம்புறேன். அவரை கையோட கூட்டிட்டு வந்து அடுத்த மாசமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏய் என்ன, இரு இரு, எதுக்கு இப்படி பறக்கிற என்று அவனை லேசாக அடித்தாள் கவிதா. ஆ போதும், இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தது, என்னால இனி முடியாது என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனது செல்போன் ஒலித்தது. இதோ பாத்தியா, எங்க தாத்தாக்கு நூறு ஆயுசு என்று அதில் பேசியவன் முகம் மாறியது. என்ன பார்த்திபன், என்னாச்சு? எங்க தாத்தாக்கு ரொம்ப சீரியஸா, நான் போகணும் என்றான் பதட்டத்துடன். சரி, முதல்ல நீங்க கிளம்புங்க, எனக்கு லீவ் இல்ல, இல்லைன்னா நானும் வந்துடுவேன். இல்ல நீ இரு, நான் போய் பாத்துக்கிறேன், அப்புறமா நான் போன் போட்டதும் நீ வா என்று சென்றான் பார்த்திபன். ஒரு வாரம் சென்றது. கவிதாவின் மனதில் தவிப்பு அதிகமாகிக் கொண்டிருந்தது. ஆனால் பார்த்திபனிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை. அவனது போனும் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. சரி, இன்னைக்கு எப்படியாவது நம்ம மதுரைக்கு கிளம்பிட வேண்டியதுதான் என்று அவள் மனதில் தீர்மானித்துக் கொண்டிருந்த சமயம் கதவு தட்டும் சத்தம் கேட்டு பரபரப்பாக எழுந்து சென்று கதவை திறந்த கவிதா அதிர்ந்து நின்றாள். பார்த்திபன் சோர்வாக நின்று கொண்டிருக்க அவன் அருகில் ஈரம் காயாத புது தாலி கழுத்தில் இருக்க அழகிய பதுமையை போல் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். பார்த்திபன், இவங்க யாரு என்று கவிதா தடுமாற்றத்துடன் அவளை பார்த்தாள். இவ என் ஒய்ஃப் சுமதி என்று அமைதியாக கூறினான் பார்த்திபன். வாங்க, உள்ள வாங்க என்று இருவரையும் உள்ளே அழைத்து அமர வைத்தாள் கவிதா. அவள் நடைப்பிணமானாள் என்பது அவளது முகத்திலும் செயலிலும் நன்கு தெரிந்தது. அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தனர் இருவரும். சரி, என்ன சாப்பிடுறீங்க? ஹாட்டா கூலா என்றாள் சிரித்து கொண்டு. கவிதா, என்னை எதுவும் கேட்க மாட்டியா என்றான் பார்த்திபன் அவளை வேதனையாக பார்த்து கொண்டு. இதுக்கு மேல என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க? கவி, என்னை மன்னிச்சிடுமா. நான் ஊருக்கு போனதும் எங்க தாத்தாவை ஆஸ்பத்திரியில போய் பார்த்தேன். அப்ப அவரு கடைசி கட்டத்துல இருந்தாரு. அந்த நேரத்துல அவரை இத்தனை நாள் பாத்துக்கிட்ட தோ என் அத்தை பொண்ணு சுமதி, இவ கழுத்துல தாலி கட்ட சொல்லி கெஞ்சினாரு. அம்மா அப்பா இல்லாம தனி ஆளா வளர்த்து என்ன ஆளாக்குன என் தாத்தா இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. அவர் கடைசி என் கல்யாணத்தை பாக்கணும்னு கெஞ்சும் போது நான் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னே எனக்கு தோணல. அவரோட ஆசையை நிறைவேற்ற என் ஆசைய மனசுக்குள்ள போட்டு புதைக்க வேண்டிய கட்டாயமாயிடுச்சு என்று தன் முகத்தை மூடிக்கொண்டு கதறினான். ஏய் பார்த்திபன், என்ன இது? அவங்க என்ன நினைப்பாங்க?
ஆ சுமதி, உங்க பேரு சுமதி தானே? ஆமா கவிதா, உங்களை பத்தி அவர் என்கிட்ட அப்புறம் எல்லா விவரம் சொன்னாரு. நான் உங்க வாழ்க்கை நடுவுல வந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க என்று கையெடுத்து வணங்கினாள். ஏ சுமதி, என்ன இது வாழ்க்கை நடுவுல வந்துட்டெல்லாம் பேசிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆண்டவன் இவருக்கு நீங்க தானே எழுதியிருக்காரு, அதை யாராலையும் மாத்த முடியாது. சரி, முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க வாங்க என்று அவர்களுக்கு உணவு பரிமாறினாள். பிறகு உள்ளிருந்து ஒரு தங்க செயின் எடுத்து வந்து சுமதியின் கழுத்தில் போட்டாள் கவிதா. இது என் பாட்டியோட செயின், ரொம்ப ராசியானது. அவங்க எனக்கு கொடுத்தாங்க. நான் இதை உங்களுக்கு கொடுக்கறேன். நீங்க எப்பவும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். பார்த்திபன் கடகடவென வெளியே சென்றான். அவன் எவ்வளவு அடக்க பார்த்தும் விம்மல் அடங்கவில்லை. அவன் சென்றதும் கவிதாவின் காலில் தடால் என விழுந்தாள் சுமதி. ஏ சுமதி, என்ன இது? கவிதா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் என் மாமாவை விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து விரும்புறேன். என்னது? ஆமா கவிதா, எனக்கு பத்து வயசு இருக்கும். அப்ப இவனை தான் உனக்கு கட்டி வைக்க போறேன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அப்ப இருந்து நான் என் மாமாவை விரும்ப ஆரம்பிச்சேன். அப்ப எந்த விவரமும் எனக்கு தெரியாது. ஆனா அவரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வயசுக்கு வந்த உடனே அந்த பாசம் காதலா மாறிடுச்சு. ஆனா அவர்கிட்ட நான் நின்னு ஒரு வார்த்தை கூட இதுவரை பேசினதில்ல. என் காதல சொன்னதும் இல்ல. மனசுக்குள்ளேயே புருஷனாவே நினைக்க ஆரம்பிச்சு. கோவிலுக்கு போனா என்னை பத்தி வேண்டதை விட அவரை பத்தி தான் வேண்டுவேன். அவர் படிக்க வந்ததும் நான் அவரை பார்க்க முடியாம ரொம்ப தவிச்சிட்டேன். அப்ப தாத்தாக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு. அவரை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்ப எங்க அப்பா என் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சாரு. நான் அழுதுகிட்டே தாத்தா கிட்ட சொன்னேன், நான் மாமா மேல உயிரே வச்சிட்டு இருக்கேன்னு. அப்பதான் அவர் என் மேல பரிதாபப்பட்டு என் மூச்சு நிக்கிறதுக்குள்ள உன்னை அவனுக்கு கட்டி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணாரு. அப்படி நடந்ததுதான் எங்க கல்யாணம். ஆனா நீங்க அவர் வாழ்க்கையில இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது கவிதா, என்னை மன்னிச்சிடுங்க என்று கதறினாள். அவளை சமாதானப்படுத்தி அனுப்பினாள் கவிதா. பிறகு மதுரைக்கே மாற்றலாகி சென்றனர் சுமதியும் பார்த்திபனும். ஒரு வருடம் சென்றது. அன்று ஹெட் ஆபீஸ் மீட்டிங்கிற்காக பெங்களூர் சென்ற பார்த்திபன் அங்கு கவிதாவை சந்தித்தான். என்ன கவிதா, எப்படி இருக்கிற? ஆமா, போன் நம்பரை மாத்திட்டியா? உன்னை பத்தி கேட்டா யாருமே எந்த விவரம் சொல்லல. ஆமா, நீ எப்படி இருக்கிற? இப்ப அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கலையா? இல்ல, எனக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிடுச்சு. நான் சென்னையில தான் இருக்கிறேன். இங்க என் ஃப்ரெண்ட பார்க்க வந்தேன். ஆமா, நீங்க எங்க இங்க? சுமதி வரலையா? அவன் முகம் மாறியது. இல்லம்மா என்றான் மௌனமாக. என்னாச்சு? எதுக்கு இப்படி டல்லா பேசுறீங்க?
உன்னை மறக்கவும் முடியாம அவ கூட வாழவும் முடியாம நான் படுற அவஸ்தை அந்த கடவுளுக்கு தான் தெரியும். பார்த்திபன், என்ன இது பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? அவ உங்க பொண்டாட்டி, இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. உன்னை தனியா தவிக்க விட்டுட்டு என்ன மட்டும் நிம்மதியா வாழ சொல்றியா? என் காதல என் மனசுக்குள்ள இருந்து தூக்கி வீசிடுற சொல்றியா? ஏதோ அவசரமா எந்த பிடிப்பும் இல்லாம நான் பண்ண அந்த கல்யாணத்தை நான் எப்படி ஏத்துப்பேன்? என் மனசுல நீதான் இருக்கிற, என்னால உன்னை மறக்க முடியாது. பார்த்திபன், என்ன இது? எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. கவிதா! ஆமா பார்த்திபன், தனிமையோட கொடுமையை என்னால தாங்க முடியல. என்னை பாதுகாத்துக்கவும் இனி என்னோட வாழ்க்கை பயணத்தை பங்கு போட்டுக்கவும் நான் ஒரு துணையை தேடிக்கிட்டேன். அவரும் என் கூட வேலை பார்க்கிறவரு தான். பேரு சந்தோஷ். நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல மனுஷன் அவரு. அவரோட அந்த அன்புல நான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களையே மறந்துட்டேன்னா பாருங்க. நீங்களும் பழசெல்லாம் மறந்துட்டு உங்க மனைவியோட சந்தோஷமா இருங்க. சரி, அவருதான் போன் போடுறாருன்னு நினைக்கிறேன். நான் கிளம்பணும். நீங்க சென்னைக்கு வந்தா கட்டாயம் எங்க வீட்டுக்கு வாங்க என்று விரைந்து சென்று விட்டாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த பார்த்திபன் செல்போன் ஒலியை கேட்டு சுய நினைவுக்கு வந்தான். ஹலோ, என்னங்க? நான் தான் சுமதி பேசுறேன். எங்க இருக்கீங்க? கேட்டா கோச்சுக்காதீங்க. எப்ப வருவீங்க என்று அப்பாவியாக கேட்டாள். ஆ, பயப்படாத சுமதி, நான் கிளம்பிட்டம்மா, வந்துடுவேன். ஆமா, நீ சாப்பிட்டியா? ஆச்சரியத்தோடு சேர்ந்த அதிர்ச்சியில், ஆ சாப்பிட்டேங்க சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா என பதறிக்கொண்டு ஆனந்த கண்ணீருடன் கூறினாள் சுமதி. கார் நின்றது. வாங்க கவிதா, இதுதான் எங்க வீடு என்று அவளை உள்ளே அழைத்துச் சென்றாள் சுமதி. வீடு ரொம்ப அழகா இருக்கு என்று சுற்றி பார்த்து கொண்டு சென்ற கவிதா சுவரில் இருந்த போட்டோக்களை பார்த்து நின்றாள். இதுதான் எங்க மூத்த பொண்ணு, அமெரிக்கால இருக்கிறா. போன வருஷம்தான் கல்யாணம் ஆச்சு. இது எங்க இளைய மகன், ஆறு மாசம் முன்னதான் சிங்கப்பூர் போனான், பெரிய இன்ஜினியரா இருக்கிறான் என்ற சுமதியை பார்த்து, சுமதி போ, போய் கவிதாக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வா என்றான் பார்த்திபன். தோங்க என்று உள்ளே ஓடினாள் சுமதி. ரொம்ப அழகான ஃபேமிலி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்த்திபன் உங்களை பார்த்தா. ஆமா, ஆனா நீதான் உங்க குடும்பத்தை இன்னும் எனக்கு அறிமுகப்படுத்தல. கவிதா சிரித்தாள். அது பெரிய ஃபேமிலி. அப்படியா? ஒரு நாள் கண்டிப்பா அவங்கள எல்லாரையும் கூட்டிட்டு வா கவிதா. கண்டிப்பா. சரி கவிதா, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, காபி சாப்பிடலாம் என்றாள் சுமதி. கவிதா எழுந்து பாத்ரூம் சென்றாள். அன்று முழுவதும் அவளுக்கு அவர்கள் வீட்டில் பொழுது சென்றதே தெரியவில்லை. மூவரும் சந்தோஷமாக பழைய கதைகளை பேசிக்கொண்டும் அரட்டை அடித்துக் கொண்டும் சாப்பிட்டனர். பிறகு சுமதி அவளை அழைத்து கொண்டு வீட்டை சுட்டி காட்டினாள். தோட்டத்தில் தான் வளர்த்த அழகிய பூச்செடிகளும் காய்கறி தோட்டங்களும் காண்பித்தாள்.
அவைகள் அனைத்தும் அவள் மனதை பறித்தது. பெட்ரூமில் அழைத்து சென்று ஒவ்வொரு போட்டோ ஆல்பத்தையும் காட்டி விளக்கினாள். அதை பார்த்து பார்த்து பூரித்து கொண்டிருந்த கவிதா ட்ரெயினுக்கு நேரமாகவே, சரி நான் கிளம்புறேன், கட்டாயம் நீங்க சென்னைக்கு வந்தா எங்க வீட்டுக்கு வரணும். ஆ பார்த்திபன் கிளம்பலாமா, நேரமாகுது என்றாள். அவளுக்கு பட்டுப்புடவை வைத்துக் கொடுத்த சுமதி கண்ணீருடன் அவளை கட்டி கொண்டாள். சரி நான் கிளம்புறேன், உங்க பையன் கல்யாணத்துக்கு என்னை கண்டிப்பா கூப்பிடணும் என்றாள் குரல் கம்ம. அவளை கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்த பார்த்திபன், கண்டிப்பா உங்க வீட்டுலதான் என் பையன் கல்யாணம் என்றான் அமைதியாக. என்ன சொல்றீங்க பார்த்திபன் என்ன அதிர்ந்தாள் கவிதா. சுமதியின் முகத்தில் வியப்பு. கவிதா, இன்னுமா பொய் சொல்லணும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு? பார்த்திபன், நீ முக அலம்ப உள்ள போனப்ப உனக்கு போன் கால் வந்தது, அதை எடுத்து நான் பேசினேன். நீ உள்ள போயிருக்கன்னு அவங்க கிட்ட சொன்னேன். சரி வந்தா சொல்லணுமேன்னு நீங்க யாருன்னு அவங்க கிட்ட விசாரிச்சேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, நான் கவிதா இருக்கிற ஆசிரமத்தோட செக்ரட்டரி மாலினி, அவங்களுக்கு தெரியும். என்னது ஆசிரமமா? என்ன ஆசிரமம்? பார்வதி ஆதரவற்றோர் ஆசிரமம். அங்க கவிதா என்ன பண்றாங்க? என்ன சார், அவங்க இங்க வந்து சேர்ந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. அப்ப அவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா? இல்ல சார், அவங்க யாரையோ விரும்பினாங்க போல இருக்கு. அவருக்கு வேற ஒரு லேடி கூட கல்யாணம் ஆனதால இவங்க வேற கல்யாணமே பண்ணிக்காம அப்ப இருந்து இங்கதான் இருக்காங்க என்றாள். ஏன் கவிதா, எதுக்கு அன்னைக்கு என்கிட்ட பொய் சொன்ன? என் மேல இருந்த காதல் அவ்வளவுதானா உனக்கு? பார்த்திபன், நீங்க அன்னைக்கு பேசின விஷயத்துல இருந்து தெரிஞ்சுது இன்னும் நீங்க என்ன மறக்கலன்னு. அதனால சுமதி கிட்ட நீங்க அன்பா இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் அப்படி பொய் சொன்னேன். எதுக்கு கவிதா, ஏன் அப்படி சொல்லணும்? பார்த்திபன், சுமதி உங்களை சின்ன வயசுல இருந்து காதலிக்கிறாங்க. விவரம் தெரியாத வயசுல இருந்து நீங்க தான் அவங்க உலகம்னு வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க மனசுல உங்க மேல எவ்வளவு காதல் இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். உங்களை பார்க்காத ஒவ்வொரு நாளும் அவங்க எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்னால உணர முடிஞ்சது. நம்ம காதலிக்க ஆரம்பிச்சது கொஞ்ச நாட்கள் தான். அதுலயே உங்களை பார்க்காம நான் அந்த ஒரு வாரம் ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சுட்டேன். வருஷ கணக்கா தான் மனசுக்குள்ள காதல வச்சுக்கிட்டு தவிச்ச சுமதி திடீர்னு அது இல்லைன்னா என்ன ஆவாங்க சொல்லுங்க? அதை விட கொடுமை, நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணியும் அதே போல ஏங்க விடுறது நியாயமே இல்ல. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இதுவும் ஒரு வித காதல் தான் பார்த்திபன். சரி, நீங்க ஏன் வேற கல்யாணம் பண்ணிக்கல என்று சுமதி கேட்டதும் அவள் மௌனமாக சிரித்து கொண்டே பார்த்திபனை பார்த்தாள். அந்த மௌன மொழிகள் அவர்கள் இருவருக்குமே புரிந்ததாக இருந்தது. இத்துடன் இதுவும் காதல்தான் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.